அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் அடியனிடம் எடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே மொய்னுதீன் என்கிற சகோதரர் சிதம்பரத்தில் இருந்து நம்மிடத்திலே ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். ஐயா, சமாதிகளை பற்றி சில பதிவுகளிலே நீங்கள் சொல்லியிருந்ததை கேட்டேன். சமாதிகளிலே நீண்ட காலத்திற்கு உடல் அழியாமல் இருக்கும் என்றும் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். சமாதிகளை வில்வ இலை, துளசி இலை மற்றும் திருநீர் கொண்டு கழுத்து வரையிலும் உடலை மறைத்து மேலே மூடியிட்டு சமாதி செய்வதை பற்றி சொல்லியிருந்தீர்கள். அப்படி சமாதியிலே வைக்கப்பட்ட உடல் எப்படி அழியாமல் இருக்கும்? அந்த உடலை கிருமி கீடகங்கள் துளைத்து விடாதா? அதன் பிறகு அந்த உடலிலிருந்து ஆன்மா முத்தியை பெறும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறீர்கள். இதை சற்று விளக்கமாக சொன்னால் உபயோகமாக இருக்கும் என்று கேட்டிருக்கிறார். சமாதிகளை பற்றியும் நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். சமாதி என்றால் என்ன? அது எவ்வாறு அடையப்படுகிறது? சமாதியிலே என்ன நடக்கிறது? இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள் அடிப்படை உடல் அமைப்பை பற்றி புரிந்திருக்க வேண்டும். மனித உடல் என்பது கோடானு கோடிக்கணக்கான செல்களால் உருவாக்கப்பட்டது. செல்கள் ஒன்றிணைந்து திசுக்களாகின்றன. திசுக்கள் ஒன்றிணைந்து உறுப்புகளாகின்றன. பல உறுப்புகளை கொண்டதே நம்முடைய இந்த உடல். பிரித்து கொண்டே சென்றால் இறுதியாக உடல் முழுவதும் செல்கள் வடிவமாகவே இருப்பது காணப்படும். அந்த செல்களையும் இயக்கக்கூடிய சக்தி வெப்பசக்தி. ஒவ்வொரு செல்லும் வெப்பசக்தியை அடிப்படையாக கொண்டே இயங்குகின்றன. எல்லா செல்களும் எல்லா நேரங்களிலும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றனவா என்றால் இல்லை. சில குறிப்பிட்ட பகுதியிலே உள்ள செல்கள் இயங்குகின்றன. பல செல்கள் அமைதியாக உறக்கத்திலே இருக்கின்றன. நாம் இந்த கையை மடக்குகிறோம். கையை மடக்கி விரிக்கும் போது இந்த கை மடங்குவதற்கும் விரிப்பதற்கும் கோடானி கோடிக்கணக்கான செல்கள் வேலை செய்கின்றன.
எந்த ஒரு சின்ன சின்ன வேலையும் செய்யும் போது கோடிக்கணக்கான செல்கள் இயங்குகின்றன. அந்த செல்கள் இயங்கும் போது பல செல்கள் இறந்து விடுவதும் உண்டு. புதிய செல்கள் உற்பத்தியாகி அந்த வெற்றிடத்தை நிரப்பி விடுவதும் உண்டு. இறந்த செல்கள் நம் உடலிலே கழிவுகளிலே வெளியேறுகின்றன. தோலை தேய்த்து பார்க்கும் போது அழுக்கு திரண்டு வருகிறது. அது இறந்துவிட்ட செல்கள் தான். இப்படித்தான் செல்கள் உருவாவதும் அழிவதுமாக நடந்து கொண்டே இருக்கின்றன. ஒருவர் ஆழ்ந்து உறங்குகிறார், உணவு உண்ணுகிறார். உண்ட உணவு ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திலே செரிமானம் ஆகிவிடுகிறது. அதன் பிறகு இரைப்பை இயங்கவில்லை, அது அமைதியாக இருக்கிறது. இரைப்பையை இயக்கக்கூடிய செல்கள் உறங்கி விடுகின்றன. உணவின் சாரம் சிறுகுடலுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சிறுகுடலில் இருக்கக்கூடிய குடல் உறிஞ்சிகள் உறிஞ்சி விடுகின்றன. பெருங்குடலுக்கு தள்ளப்படுகிறது. சிறுகுடலில் இருக்கக்கூடிய செல்கள் உறங்கி விடுகின்றன. பெருங்குடலுக்கு அனுப்பப்படுகிறது. பெருங்குடலிலே மலப்பைக்கு கழிவுகளை தள்ளியான பிறகு பெருங்குடலும் ஓய்வெடுக்கிறது. அசையாமல் ஆழ்ந்து உறங்குகிறோம். கை கால் அசைவு இல்லை. நுரையீரல் மற்றும் இதயம் ஆகியவை சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மூளையினுடைய சிறிய பகுதியை தவிர்த்து மற்ற பகுதிகள் எல்லாம் உறங்குகின்றன. இப்படிப்பட்ட நிலையிலே பல செல்கள் இயக்கத்தை நிறுத்தி உறக்கத்திற்கு சென்று விடுகின்றன. உறங்குகிற வேளையிலே எத்தனை செல்கள் ஓய்வெடுக்கின்றன. பணி ஏற்பட்ட போது மாத்திரம் துடிப்பாக அனைத்து செல்களும் இயங்குகின்றன. அப்படி என்றால் இயக்கம் என்பது அவசியமில்லாமல் செல்கள் உறங்கக்கூடிய நிலையும் உடலிலே நிகழ்கிறது. இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். மனித உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருந்த செல்கள் கட்டளை பிறப்பிக்கப்பட்ட போது எழுந்திருந்து இயங்குவதும், கட்டளை ஏதும் இல்லாத போது அமைதியாக உறக்கத்திலே இருப்பதும் வழமையாக நடக்கக்கூடிய காரியங்கள். சமாதி என்கிற நிலையிலே தலைக்குள்ளே ஜீவன் ஒடுங்கி நிற்கிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுதான் தசவாயுக்கள் என்கிற நிலையிலே உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருந்தன. இந்த தசவாயுக்களும் தங்கள் இயக்கத்தை நிறுத்தி உருவ மத்தியத்திலே ஒடுங்குகின்றன. வழக்கமாக நாம் உறங்கக்கூடிய உறக்கத்திற்கு மாறுபட்டு இது ஒரு நீண்ட நெடிய ஆழ்ந்த உறக்கமாக மாறி அமைகிறது.
உறங்கும் போது உறுப்புகள் எல்லாம் ஓய்விலே உறக்கத்திலே இருந்தன. விழித்து எழுந்த போது உறுப்புகள் இயங்கின. இதை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தானே செய்கிறீர்கள். அதுபோல இந்த ஆழ்ந்த வேறு விதமான ஒரு புதுமையான உறக்கத்திலே ஜீவன் இருக்கும் போது மூளை, இதயம், நுரையீரல் ஆகிய உறுப்புகளும் கூட இயங்காமல் நின்று விடுகின்றன. செல்கள் உறங்குகின்றன. இந்த உறக்கத்திலே செல்கள் இறந்து விடுவது இல்லை. உறங்குகிற ஒருவர் உடலுக்குள்ளே உறக்கத்தின் காரணமாக அனைத்து செல்களும் இறந்து விடுவது இல்லை. விழித்த போது மறுபடியும் இயக்கத்திற்கு வருகின்றன. சாதாரண மனிதன் உறங்கக்கூடிய உறக்கத்திலே என்ன நிகழ்கிறதோ அதை போல வேறு ஒரு புதுமையான உறக்கத்திலே யோகி என்பவர் சமாதி நிலையிலே இருக்கும் போது செல்கள் முழுவதுமே ஆழ்ந்து உறங்குகின்றன. அந்த உறக்கத்தின் முடிவிலே ஜீவனான சிவனுடைய செயல்பாட்டின் காரணமாக ஜீவப்பிரகாசம் அதிகரிக்கிறது. ஜீவப்பிரகாசம் என்பது அதிகரித்த போது மெல்ல மெல்ல தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கின்றன. இதை பற்றி ஒரு சகோதரர் சொல்லியிருந்த விளக்கத்தை நாம் கேட்டோம். ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவே இருந்தது. ஒரு சிசு உருவாகும் போது ஒரு சின்னஞ்சிறிய விந்தணுவாக அன்னையின் கருமுட்டைக்குள்ளே நுழைந்து அது மெல்ல மெல்ல உருவம் பெற்று உடலாக வடிவெடுத்ததைப் போல சமாதி நிலைக்கு செல்லும் போது உடல் மறுபடியும் சுருங்கி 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 சிறிய விந்தணுவாக மாறி அதன் பிறகு அதுவும் காற்றிலே கரைந்து விடுகிறது என்று குறித்திருந்தார். ஓரளவு அவருடைய ஆராய்ச்சி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. ஆனால் நாம் சித்தர் பெருமக்களின் நூல்கள் வாயிலாக அறிந்து கொண்டது, தீவிர பிரகாசத்தை பெற்றுவிட்ட ஜீவன் தன்னுடைய ஆற்றலை முழுமையாக வளர்த்து கொண்டான பிறகு உடல் முழுவதும் இருந்த கோடானு கோடிக்கணக்கான செல்களை தனக்குள்ளே இழுத்து ஆகர்ஷணம் செய்து கொண்டு விடுகிறது. நெருப்பிலே இடப்பட்ட எல்லாமே சாம்பராகி போய்விடுகிறது. ஒரு கற்பூரம் எப்படி நெருப்பிலே பட்ட போது கரைந்து காணாமல் மறைந்து போகிறதோ அதுபோல ஜீவனின் பிரகாசம் என்பது ஏற்பட்ட போது உடல் முழுவதும் இந்த வெப்பம் என்பது பரவி முற்று முதலாக கரைந்து காணாமல் போய்விடுகிறது. இதை சொரூப சித்தி, ஜோதி உடல் பெறுதல் என்று சொல்லுவார்கள். இந்த நிலையைத்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார் பெற்றார். அருட்பிரகாச வள்ளலார் உடல் கொண்டு வாழ்ந்திருந்த போதே இந்த நிலையை எட்டி பிடித்து விட்டார். சித்த வித்தியார்த்திகள் ஞானவிதாவால் கற்பிக்கப்பட்ட சித்த வித்தியை உபதேசம் பெற்று பயிற்சி செய்தவர்கள் சமாதிக்கு சென்று பன்னிரண்டு ஆண்டுகளிலே இந்த நிலையை பெற்று விடுகிறார்.
இது நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்து அறிந்த உண்மை. ஒரு சமாதி என்பது இப்படித்தான் நிகழ்கிறது. அதன் பிறகு சின்னஞ்சிறு புள்ளியாக மாற்றப்பட்ட ஆன்மா விரும்பினால் மறுபடியும் ஒரு அன்னையின் கருப்பைக்குள்ளே செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் தன்னை விரிவடைய செய்து கொண்டு விரும்பிய உடலை எடுத்து உலா வர முடியும். அல்லது நேரடியாக பராபரத்தோடு இரண்டர கலந்து ஐக்கியமாகிவிட முடியும். எப்படி ஆக வேண்டும் என்பதை அந்தந்த ஆன்மாக்கள் தீர்மானிக்கின்றன. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ஒரு சிறிய கதை இதற்கு பொருத்தமாக இருக்கும். கடலிலே இருந்து காய்ச்சி உப்பு எடுக்கப்படுகிறது. அப்படி கடல் நீரிலே காய்ச்சி எடுக்கப்பட்ட உப்பை கொண்டு ஒருவர் ஒரு பொம்மையை செய்கிறார். இந்த பொம்மையை கொண்டு போய் கடலிலே போடுகிறார். சற்றைக்கெல்லாம் உப்பு பொம்மை கடலிலே கரைந்து காணாமல் போகிறது. உள்ளே போட்ட பொம்மை அப்படியே இருக்காமல் ஏன் கரைந்து விட்டது என்று கேட்க முடியுமா? காரணம், பொம்மையும் கடல் நீரும் ஒன்றுதான். அது அதனோடு கலந்து விட்டது. அதுபோல நம்முடைய ஆன்மா பிரகாசம் பெற்ற போது எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்று கரைந்து காணாமல் போய்விடுகிறது. இப்படித்தான் சமாதியிலே நிலைகள் ஏற்படுகின்றன. இது காரணமாகவே சமாதியிலே வைக்கப்பட்ட உடல் கரைந்து காணாமல் போவதும் மறைந்து விடுவதும் ஜோதி நிலை பெறுவதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அருமை சகோதரர் மொய்னுதீன் இப்போது இந்த விளக்கத்தின் மூலமாக தெளிவு பெற்றிருப்பார் என்று கருதுகிறேன். சகோதரர் மட்டுமல்லாது மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் இந்த சமாதி குறித்தான விளக்கம் ஓரளவு அவர்களுடைய வினாவுக்கான விடையை தந்திருக்கும் என்று கருதுகிறேன். எல்லாம் தெரிந்தவர் என்று இந்த உலகிலே எவருமே இலர். எதுவுமே தெரியாதவர் என்றும் இந்த உலகில் எவருமே இலர். இங்கே இந்த பதிவுகள் மூலமாக அடியேன் அறிந்து கொண்ட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது என்னுடைய கருத்துக்கள் முற்று முதலாக உண்மையானவை என்று நாம் வாதிட விரும்பவில்லை. அறிவு கொண்டு ஆராய்ந்து பாருங்கள். நம்முடைய கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏற்க இயலவில்லை என்றால் விடுத்து கடந்து செல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.